ராமானுஜதயா பாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்ததேசிகம். பெருமாள் திருமொழியில் ஆலநேழ் கரும்பண்ணவன் தாலோன்ற தசகம் அனுபவிச்சுட்டு வரோம். அதில் அடுத்த அனுபவம், குழந்தை பண்ணக்கூடிய விஷயத்தெல்லாம் பார்த்து தாய் ஆனந்திக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் சொன்னார் ஆழ்வார். அதாவது குழந்தை பண்ணுறதெல்லாம் ரசிக்கிறா அம்மா, கண்ணன் பண்ணுறத தேவகி அனுபவிக்கிறா. என்னென்னலாம் கண்ணன் பண்ணியிருக்கான் இதெல்லாம் நான் அனுபவிக்க முடியலையே அப்படின்னு கிருஷ்ணன் பண்ண விஷயங்களெல்லாம் சொன்னான். அதாவது கிருஷ்ணன் பண்ணுற காரியத்தினால தனக்கு ஒரு ஆனந்தம், தனக்கு அதை பார்க்கறதுக்கே ஆச்சரியமாகவும் இப்படி இருக்கிற மாதிரி கண்ணன் பண்ண காரியங்களெல்லாம் சொல்லிட்டு வரா. இப்போது பெருமாள் பண்ணுற காரியங்களில் சிலதெல்லாம் கோபம் ஏற்படுத்துமோ இல்லையோ, அதுவும் கிருஷ்ணன் பண்ணுற காரியம் கோபப்படுத்துறது தான் அம்மாவை. அது மாதிரியான காரியத்தை சொல்கிறார். அதை கூட ஆழ்வார் எப்படி சொல்கிறார், நீ பண்ண காரியத்தினால எனக்கு கோபம் வந்தது, அந்த கோபத்தை பார்க்கறதுக்கு எனக்கு அந்த கோபப்படுற அளவுக்கு எனக்கு பாக்கியம் இல்லைன்னு சொல்லணும். ஆனால் ஆழ்வார் அப்படி சொல்லலை. என்ன சொன்னார், நீ பண்ண காரியத்தெல்லாம் பார்த்துட்டு யசோதை உன்னை கயறால் அடிச்சா கட்டினா, அதை கட்டுறச்சே நீ அழுத, கையெடுத்து அஞ்சலி பண்ண, அப்படி நீ சர்வ சுலபனா இருக்கக்கூடியதான உன்னுடைய சௌலபியத்தை என்னால் பார்க்க முடியாத போயிடுத்தே, அந்த சௌலபியத்தை அனுபவிக்க முடியாத பாவியா போயிட்டேனேன்னு ஆழ்வார் இந்த பாசுரத்தில் சாய்க்கிறார். பாசுரம்: முழுதும் வெண்ணெய் அலைந்து தொட்டுண்ணும் முகிழம் சிறு தாமரை கையும் எழில் கொல் தாம்பு கொண்டடிப்பதற்கெழுகு நிலையும் வெண்தயிர் தோய்ந்த செவ்வாயும் அழுகையும் அஞ்சி நோக்கும் அந்நோக்கும் அணிகொள் செஞ்சிறுவாய் நெளிப்பதுவும் தொழுகையும் இவை கண்ட அசோதை தொல்லை இன்பத்திருதி கண்டாளே. அற்புதமான பாசுரம். இல்லை, பெருமாள் என்ன சேஷ்டை பண்ணார்ன்றதை முதல்ல சாய்க்கிறார். முழுதும் வெண்ணெய் அலைந்து தொட்டுண்ணும். வெண்ணெய் பேர்ல பெருமாளுக்கு அவ்வளவு பிரீத்தி. அதுல வெண்ணெய்னா பெருமாளுக்கு ஆதரம், ஆதரம்னா ரொம்ப அதுல ஒரு பிரீத்தி. அதை காட்டிலும் வேற பிரீத்தி வேற வஸ்துல கிடையாதுன்னு சொல்ற அளவுக்கான பிரீத்தி வெண்ணெய் மேல. ஒரு சில பேருக்கு ஒரு சில சாப்பிட்ற வஸ்துக்கள்லாம், சில பேர் பாதாம் ஹல்வானா பிடிக்கும். அதுக்காக நித்தியம் பாதாம் ஹல்வா கொடுத்தா அவளால் சாப்பிட முடியுமான்னு கேட்டால் கிடையாது. அப்படி யாராலையுமே முடியாது. ஆனால் பெருமாள் முழுதும் எப்போ வெண்ணெயை கொடுத்தாலும் முழுசாக சாப்பிட்டுருவாராம். அதில் கொஞ்சம் மீத்திட்டு இல்லை இன்னைக்கு இப்போ திகட்டுறது போகிறோம் அப்படின்னு சொல்லவே மாட்டார் பெருமாள். எப்போ கொடுத்தாலும் வெண்ணெயை எவ்வளவு கொடுத்தாலும் குவான்டிட்டியும் எந்த சமயத்தில் கொடுத்தாலும் சாப்பிடுவார். அந்த வெண்ணெயை அலைந்து தொட்டுண்ணும். அதுவும் அலைஞ்சு சாப்பிட்றது அப்படின்னா அலையிறது வேற, அலையிறது வேற. இந்த அலை அப்படிங்கிறது என்ன அர்த்தம்னா, வெண்ணெய் ஒரு பெரிய பாத்திரத்தில் இருக்கு, அந்த பாத்திரத்துக்கு உள்ள வரைக்கும் அடியில் இருக்கிற வெண்ணெயை வரைக்கும் குழந்தை கிருஷ்ணன் தானே, அதனால அந்த பாத்திரம் ஹைட்டு தான் பெருமாளே இருக்கார். அப்போ அந்த பாத்திரத்துக்கு உள்ள கை விட்டு தன் தோள் உள்ள போற அளவுக்கு பெருமாள் கையை உள்ள விட்டு அந்த ஆறாத வெண்ணெய் விழுங்கி மடல் ஆழ்வார் சாய்க்கிறார். தாரார் தடந்தோள்கள் உள்ளளவும் கை நீட்டின்னு அந்த தோள் பட்டையானது பாத்திரத்துக்குள்ள போற அளவுக்கு டீப்பா பெருமாள் கையை விடுறார். கையை விட்டு அந்த வெண்ணெய் எடுத்து சாப்பிட்றார். தொட்டுண்ணும். அதுல பெருமாள் வந்து சபலத்தினால வெண்ணெய் பேர்ல ஒரு ஆசை, அதனால பண்றாராம் அது. அப்படி தொட்டு அந்த வெண்ணெயெல்லாம் எடுத்து சாப்பிட்றார். சாப்பிட்றச்சே பெருமாளோட திருக்கை எப்படி இருக்குன்னா, முகிழிளம் சிறு தாமரை கையும் இளந்தளிர் போல இருக்கான் பெருமாளுடைய அந்த திருக்கையானது. அது மாத்திரம் இல்லை, பெருமாளுடைய திருக்கைகள்லாம் செக்கச்சவப்பா தாமர புஷ்பத்தை ஒத்து இருக்குமா பெருமாளுடைய திருக்கைகள். அப்படி இருக்கிற பெருமாளை பார்த்துட்டா யசோதை இவன் வெண்ணெய் திருட்டி சாப்பிட்றத என்ன பண்றா, உடனே எழில் கொள் தாம்பு கொண்டடிப்பதற்கெழுகு நிலையும். உடனே பெரிய தாம்பு கயிறு எடுத்துட்டு வரா. அந்த தாம்பு கயிறு எடுத்துன்னு வந்து பெருமாளை அதை அந்த தாம்பு கயிறுனால அடித்து கட்டணம் அப்படின்னு தீர்மானம் பண்ணிருக்கா. ஏன்னா கிருஷ்ணனுடைய லூட்டி தாங்கலை, அவன் பண்ற அவ்வளோ சேஷ்டைகள்லாம் ரொம்ப எல்லா ராத்திலையும் போய் வெண்ணெயை திருடி சாப்பிட்றதுன்ற காரியங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கான். அதனால இவனை கட்டுப்படுத்தினாதான் அடங்குவான் அப்படின்னு அம்மாவானவள் பண்றச்சே கயிறு எடுத்துன்னு போறா. இந்த கயிறை ஆழ்வார் சொல்றச்சே எழில் கொள் தாம்பு அப்படின்னார். எழில் கொள் தாம்பு அப்படின்னா கெட்டியாகவும் எழில் ரொம்ப சிறப்பும் உடையதான திருக்கயிறு அப்படின்னு சொல்றா. எதுக்கு கயிறுக்கு போய் சிறப்பான கயிறு கெட்டியான கயிறு அப்படின்னு இந்த எழில் கொள்னா இதுக்கு என்ன மிடுக்கு இந்த கயிறுக்கு அப்படின்னு கேட்டாக்க, யாருக்குமே கிடைக்காத பாக்கியம் அந்த கயிறுக்கு கிடைச்சிது. என்ன அப்படின்னா, ஸ்பரிசிக்கைக்கு ஆசைப்பட்டிருக்கும் திருமேனியை ஸ்பரிசித்ததிரேன்னு வியாக்கியானம். எல்லாரும் ஆசைப்பட்டு இருக்கோம் பெருமாள் திருமேனியை போய் கட்டி பிடிச்சிக்கணும் அப்படின்னு. ஆனால் அந்த கயிறுக்கு அது சுலபமாக கிடைச்சுடுத்து பெருமாள் திருமேனி.
அப்படி இருக்கிறதுனால அதுக்கு எழில்கொள் தாம்பு அப்படின்னார் ஆழ்வார். இதை சொன்னதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, எனக்கு ராஜ ஜன்மம் வேண்டா, நான் ராஜாவா இப்போ பிறந்திருக்கேனே, குலசேகர ஆழ்வார் சொல்றார், எனக்கு இந்த ராஜாவா பிறந்தது பிறவியே வேண்டாம். ஏன் அப்படின்னு கேட்டா, அச்சேதனமாக அமையும் அங்குத்தை ஸ்பரிசம் பெரில், இந்த கயிறு மாதிரி பிறந்தா கூட பகவத் ஸ்பரிசம் கிடைக்கிறதே, ராஜாவா பிறந்த எனக்கு என்ன கிடைச்சது அப்படின்னு அந்த கயத்து மேல அவ்வளவு ஆசை. ஏன்னா நம்மாழ்வாரும் இந்த இதே விற்த்தாந்தத்துல தான் மோகிச்சு போனார். இந்த உரல்ல கட்டுறா பெருமாள் அந்த கயத்தை வச்சுண்டு, அப்போ எத்திரம் உரலினோடு இணைந்திருந்து ஏங்கிய எளிவேன்னு இந்த சௌலபியத்தோடைய பராகாஷ்டை, சௌலபியத்துடைய எல்லை நிலத்தை பெருமாள் காண்பிச்சார். ஒரு அம்மா ஒரு கயத்தை வச்சு உரல்ல கட்டுறான்னா பெருமாளால் அப்படி ஏற்றுக்க முடியுமா? பெருமாளை தான் கட்டிட முடியுமா? இந்த உரல்லாம் ஏமாத்திரம், இந்த கயர்லாம் ஏமாத்திரம். அப்படி இருக்கக்கூடிய பெருமாள் நின்றார், கட்டுண்ண பண்ணி நின்றுன்றதார்ன்றதுதான் விஷயம். அப்படி நிக்கிறச்சே வெண் தயிர் தோய்ந்த செவ்வாயும், வெண்ணெய் சாட்டிருக்கார், தயிர் சாட்டிருக்கார். அதுக்கு ஆதாரம் என்னன்னு கேட்டால் அந்த தயிர் இவர் வாயிலே வழியருது, அதை கூட தொடச்சிக்கலையாம் பெருமாள், அவ்வளோ வெகுளியா இருக்காராம். அப்படி வெளுத்த தயிரும் சிவந்த திருப்பவளுமான பரபாகம் இருக்கும்படின்னு வியாக்கியானம். தயிர் வெள்ளையா இருக்கு, பல்லெல்லாம் பார்த்தா சிவப்பா இருக்கு. திருப்பவளம் தன்னுடைய திருவாயானது பெருமாளுடைய லிப்ஸ் எல்லாம் சிவப்பா இருக்கு, உள்ளுக்குள்ள பற்கள், இந்த தயிர் எல்லாம் ஒரு ஒரு கலர்ல இருக்கிறத பார்த்துட்டு இவன் தான் சாப்பிட்ருக்கான்னு தீர்மானமே பண்ணிட்டாலாம். அப்படி இருக்கிறச்சே அழுகையும் பெருமாள் அழறாராம். எதுக்கு அழறாருன்னா, நான் சாப்பிடலைன்னு சொல்றேன் இல்லையோ, நீ ஏமா என்னை வந்து திருடன்னு சொல்ற, நான் சாப்பிடலை அப்படின்றாராம் பெருமாள். அது சொல்றச்சே அழுக வந்துடுதான் பெருமாளுக்கு. இல்லை என்று இருக்கச் செய்த களவை நாடுவதே நம்மை. நான் இல்லைன்னு சொல்றேன், நான் சாப்பிடலைன்னு சொல்றேன், நீ தான் திருடி சாப்பிட்ருக்கேன்னு என்னை அடிச்சு கட்ட வரியேமா அப்படின்னு அழறாராம் பெருமாள். இந்த அழுக ஜாஸ்தியா வருது. அப்படி வரச்சே அழவும் கூடாதுன்னு யோசிக்கிறாராம் பெருமாள். அப்ப என்ன இருக்குன்னா, அணிகொள் செஞ்சிருவாயின் நெளிப்பதுவும். இந்த சின்ன குழந்தைகள்லாம் அழ வரும், அப்படியே பொத்துண்டு அழ வரும் அதுக்கு. ஆனால் அது அழறதுக்கு முன்னாடி இந்த வாயெல்லாம் அப்படியே நெளிச்சுண்டு, இந்த உதடெல்லாம் அப்படியே அது கோபம் வரும் அந்த குழந்தைக்கு. அழணும்னு அழ போகிறது, அடுத்த க்ஷணம் அழ போகிறது, கண்ணுலேருந்து தார தாரையாக ஜலம் கொட்ட போகிறது. அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் சொல்றார் ஆழ்வார், அணிகொள் செஞ்சிருவாய் நெளிப்பதுவும்.
இப்போ பெருமாள் என்ன ஸ்டேஜில் இருக்காருன்னா, இப்போ அழாமையும் இருக்க போகிறதில்ல, அழ போகிறார். ஆனால் அழகும் இப்போ அழ போகிறதில்ல, அழாமல் இருக்கவும் போகிறதில்ல. அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜில் பெருமாளுடைய திருப்பவளம், இந்த லிப்ஸு, உதடு எப்படி இருக்குன்னு கேட்டால் நெளிச்சின்னு இருக்கார். அதை அப்படி இந்த குழந்தைகள்லாம் பண்ணும், அழகாக இருக்கும். அது கை குழந்தைகள்லாம் பண்ணும். அவன் அப்போ அந்த குழந்தை நம்ம சாதாரண நம்ம பார்க்குற குழந்தைகள்லாம் அழகாக இருக்குன்னா, பெருமாள் குழந்தையா இருக்கிறச்சே கண்ணன் எப்படி பண்ணியிருப்பார் அது கேட்கவே வேண்டாம். அப்படி இருக்கிறச்சே வாயை நெளிச்சுண்டு அப்படி இருக்கானா. இப்போ என்ன பண்ணுறது அம்மா கிட்ட அப்படின்னு கேட்டால், தொழுகையும் கையை கூப்பிட்டானா அம்மாவுக்கு, கையை கூப்பின்னு நிற்கிறானா பெருமாள். இதோ ஒரு ஆச்சரியம்னு ஆழ்வார் சொல்றார். ஏன் அப்படின்னா, போக்கற்றார் செய்யும் செயலிரே, துப்பு கெட்டவன் பண்றது இந்த கை கூப்புறதுன்னு வியாக்கியானம். பெருமாள் துப்பு கெட்டவனா, சர்வேஸ்வரன், சர்வாதிபதி, சர்வாந்தர்யாமி, எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கக்கூடிய பெருமாள் பகவான் அப்படின்ற சப்தத்துக்கே இவன் தான் அர்த்தம், நேர அர்த்தம் பெருமாள் தான். அப்படி இருக்கிறவன் கை கூப்பினான் அப்படிங்கிறது ஆச்சரியத்தினால அது ஆழ்வார் சொல்றார். தொழுகையும் அபராதம் பண்ணவா, அதாவது ஒரு தப்பு பண்ணவா தப்பிக்கணும், ஒரு காரியத்திலேருந்து தப்பு பண்ணிட்டு அதுக்கு அந்த காரியத்திலேருந்து தப்பிக்கணும், தண்டனை வாங்கிக்காம தப்பிக்கணும் அப்படின்னா கை கூப்பிடுவா. பொதுவா ஐயோ தெரியாத பண்ணிட்டா மன்னிச்சுக்கணும்னு கை கூப்பிடுவா. அந்த விஷயம் தெரிஞ்சுட்டு இருக்கான் இவன். ஏன்னா இவன்கிட்ட எல்லாரும் அந்த மாதிரி போய் நித்திய நித்தியம் கை கூப்பிண்டு அகமஸ்மி அபராத சக்கரவர்த்தி, அவ்வளோ அபராதம் பண்ணிட்டேன் மன்னிச்சுக்கோ. அது மாத்திரம் இல்லை, ந தர்ம நிஷ்டோஸ்மி நச்ச ஆத்மவேதி ந பக்திமான் சரணாரவிந்தே அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் நான் இவ்வளோ பாவம் பண்ணிட்டேன் என்னை மன்னிச்சுடு, உபச்சாராபதேசேன கிருதான் அஹரஹர் மயா, உபச்சாரம்ன்ற பேரில் உனக்கு எல்லாம் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா நித்திய நித்தியம் அபச்சாரான் இமான், இந்த அபச்சாரங்களை க்ஷமஸ்வ அப்படின்னு கை கூப்பிட்டு பெருமாள்கிட்ட பிரார்த்திக்கிறோம் இல்லையோ. இதை பெருமாள் நல்லா நோட் பண்ணி வச்சுன்னு இருக்கார். நோட் பண்ணி வச்சுட்டுட்டு ஓஹோ தப்பு பண்ணா கை கூப்பினா விட்டுடுவா, ஏன்னா இவன் விட்டுடுறானோ இல்லையோ. பெருமாள் ஒரு அஞ்சலி நாம சமர்ப்பிச்சோன்னா அதை ஏத்துக்கிறான். எவ்வளோ சாபராதரானாலும் நம்ம பண்ணக்கூடிய அபராதம் பண்ணியிருந்து நாம போய் பெருமாளை கை கூப்பினாலும் காப்பாத்திடுறானே பெருமாள். அப்படி இருக்கிறச்சே இவன் அந்த விஷயத்தை தெரிஞ்சுட்டு இவன் கை கூப்புறானா. இப்படி கை கூப்பின பெருமாளை பார்த்த அசோதை இவை கண்டவசோதை, இவ இதை சாட்சாத்தா பார்த்துட்டு இருக்காளே லைவ்ல யசோதை, அவ என்ன பண்ணா அப்படின்னா தொல்லை இன்பத்திருதி கண்டாளே.
எது இன்பத்துடைய எல்லை அப்படின்னு கேட்டால் நாமெல்லாம் என்ன சொல்லுவோம்? ஸ்ரீ வைஷ்ணவாள்லாம் என்ன சொல்லுவான்னா, ஸ்ரீவைகுண்டத்தில் பெருமாளுக்கு பண்ணக்கூடிய கைங்கரியத்துக்கு, கைங்கரியமாகிய ஆனந்தத்துக்கு எல்லையே கிடையாது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் வியாக்கியானத்தில் என்ன சொல்லிட்டா, அதுக்கெல்லாம் அவதி உண்டு, எல்லை உண்டு அப்படின்ட்டா. இது ரசிக்கணும் இந்த விஷயத்தெல்லாம். வியாக்கியானத்தில் இந்த மாதிரி ரசமான இடங்கள்லாம் ரசிக்கணும். இப்போ எல்லை உண்டுன்னா என்ன அர்த்தம்னு கேட்டால், பரமபதத்தில் பெருமாள் உக்காந்துன்னு இருப்பார். கீழே இருக்கிற பாகவதாள் எல்லாரும் பெருமாளை கை கூப்பி நமயித்தியேவ வாதினகான்னு கையை கூப்பிட்டு பெருமாளை ஸ்தோத்திரம் பண்ணிட்டு இருப்பாளாம். வீட்டிருந்தேழுலகும் தனிக்கோல் செல்ல வீவில் சீர் ஆற்றல் மிக்காளும் அம்மானை வெம்மா பிளந்தான் தன்னை போற்றியன்றே கைகளாரத் தொழுது சொல் மாலைகள் ஏற்ற நோற்றேற்கு இவையென்ன குறை எழுமையுமேன் நம்மாழ்வார் சாய்க்கிறார். ஏழுலகும் தனிக்கோல் செல்ல சப்தலோகத்துக்கும் பெருமாள் செங்கோலாட்சி நடத்துறார். அப்ப மீதி பேர் என்ன பண்றான்னா, போற்றியன்றே கைகளாரத் தொழுது சொல் மாலைகள் ஏற்ற நோற்றேற்கு அப்படின்னு இவாள்லாம் உட்காந்துட்டு கையை கூப்பிட்டு பெருமாள் பேர்ல ஸ்தோத்திரம் பண்ணிட்டு இருக்காளாம், நமஹா நமஹான்னு சொல்லிட்டு இருக்காளாம். அப்படி இருக்கக்கூடிய பெருமாள் ஸ்ரீவைகுண்டத்துல இவன் அடுத்த அத்தனை பேருடைய அஞ்சலியை வாங்கிக்கிறான், பிரதிசம்பந்தியா இருக்கான். அப்போ அந்த வைகுண்டத்துல இருக்கிற ஆனந்தத்தை காட்டிலும் இந்த ஆனந்தம் ஜாஸ்தி. அது சின்னதா போயிடுத்து. எங்க அப்படின்னா திருவாய்ப்பாடியில யசோதைக்கு பயந்து பெருமாள் கையை கூப்பிண்டு நிக்கிறான். பெருமாளானவன் இங்க அம்மாக்கு கை கூப்புறான். அப்போ இந்த ஆனந்தமானது அபரிச்சின்னமான அனுபவம் பரிச்சின்னம் ஆயித்திரே அப்படின்னு வியாக்கியானம். அபரிச்சின்னமான ஸ்ரீவைகுண்ட அனுபவமானது பரிச்சின்னம், லிமிட்டட் ஆயிடுத்து. இங்க இருக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய அனுபவம் பெருமாள் இந்த மாதிரி என்னைக்கான கை கூப்புவாரா ஸ்ரீவைகுண்டத்துல? யாருக்காவது மாட்டார். அப்போ ஸ்ரீவைகுண்டத்துல நடக்காத காரியங்கள்லாம் இங்க திருவாய்ப்பாடியில நடக்கிறது இப்போ. அப்பன்னா திருவாய்ப்பாடி ஸ்ரீவைகுண்டத்தை காட்டிலும் வசத்தி அப்படின்னு ஆயிடுத்து இப்போ. இந்த வியாக்கியானத்தை கவனிக்கணும். அங்கே சென்று எல்லாரும் தொழ இருக்கும் அவன், ஸ்ரீவைகுண்டத்துக்கு நாம போய் அங்க அவனை சேவிச்சு நாமெல்லாம் இருக்கோம். அந்த சேவையை வாங்கிக்கிறவனா இருக்கக்கூடிய தான் இருக்கும் அவன் தான் தொழுகையாலே அபரிச்சின்னமான அனுபவம் பரிச்சின்னமாய்த்திரே.
அப்படி பண்ணக்கூடிய பெருமாள் இங்க தான் வந்து தொழுகை, தான் அஞ்சலி பண்றான், நடக்குமா? சான்ஸே கிடையாது. அப்படி இருக்கிறதுனால அபரிச்சின்னமான ஸ்ரீவைகுண்ட அனுபவம் பரிச்சின்னமாயிடுத்து அப்படின்னு இந்த வியாக்கியானத்துல ஆச்சரியமா சாதிக்கிறா. அடுத்த பாசுரம், குன்றினால் குடை கவித்ததும் கோலக்குறவை கோத்ததும் குடமாட்டும் கன்றினால் விளவெறிந்ததும் காலால் காளியன் தலை மிதித்தது முதலா வென்றிசேர் பிள்ளைநல் விளையாட்டம் அனைத்திலும் அங்கென் உள்ள முள்குளிர ஒன்றும் கண்டிடப் பெற்றிலே நடியேன் காணுமாறினி உண்டெனில் அருளே. பெருமாள் பண்ண ஆச்சரியமான விளையாட்டெல்லாம் சொல்றா. விளையாட்டுன்னா சாகசமான காரியங்கள். முதல் விஷயம், குன்றினால் குடை கவித்ததும். இந்த இந்திரன் வந்து என்ன பண்ணா, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், கல் வருஷமா பொழிஞ்சான். அவனுக்கு பூஜை பண்ணலை, அவனுக்கு மரியாதை பண்ணலைன்னு அந்த கோகுலத்தில் இருந்தவாள்லாம் ஒழியனம் அப்படின்னு கிருத்தக்னன், செய்நன்றி மறந்தவன், அத்தனை வருஷம் அவனுக்கு தான் பண்ணிருக்கா. அப்ப பெருமாள் தான் கேட்டார், அனவதா வனவதா கிம் அஹித்ருஹா அப்படின்னு சொல்லி யாதவபிரதத்தில் சாய்க்கிறார். அதியஜேத நிஜாம் யதி தேவதா உபயதஸ்சவதே ஜுஷதேப்யகம் க்ஷிதிபிருதைக சதைவ தகாவயம் வனவதா நவதா கிம் அஹித்ருஹான்னு ஸ்லோகம். வனவதா இந்த காடு, பில்லு, அருவி, இந்த பசுக்கள் இதெல்லாம் இருக்க கொடுக்கக்கூடிய இதுக்கெல்லாம் நன்மை பயக்கக்கூடியதான இந்த மலை இருக்கிறச்சே இந்திரனை வச்சுட்டு நாம் என்ன பண்ண போறோம், இந்திரனுக்கு எதுக்கு பூஜை அப்படின்னு பெருமாள் இந்திரனுக்கென்று ஆயர்கள் எடுத்த எழில் விழவில் பழநடை செய் மந்தர விதியில் பூசனை பெறாது அப்படின்னு சொல்லி, மந்திர விதியில் பூசனை பெறாதுன்னு இந்திரனுக்குன்னு இவ எடுத்தா, இல்ல இல்ல இந்திரனுக்கெல்லாம் ஒன்றும் பண்ணி பிரயோஜனம் இல்லை, நம்ம இந்த கோவர்தனத்துக்கே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. அப்போ இந்திரன் பார்த்தான், இவாளெல்லாம் ஒழிச்சு கட்டணும்னு பிரளயத்துக்கு எவ்வளவு ஜலம் வேணுமோ அத்தனை ஜலத்தையும் கல் வருஷமாக பொழிஞ்சான், ஐஸ் கட்டி மழை அப்படி அந்த பொழிஞ்சு அந்த இடையர்களையும் பசுக்களையும் கொன்னுட்டு தான் அடுத்த வேலைன்னு தீர்மானம் பண்ணான். இவா எல்லாம் பெருமாளை வந்து சரணாத்தி பண்ணி பெருமாள் அந்த கோவர்தனம் தான் நமக்கு காப்பாற்ற போறதுன்றத கோவர்தன மலையை தன்னுடைய கைகளால், பிஞ்சு கைகளால் தூக்கி இந்த இந்திரனுடைய கல்வருஷத்தை ஒண்ணுமில்லாதபடிக்கு பண்ணிட்டான் பெருமாள். குன்றினால் குடை கவித்ததும், குடையை கவுத்து பிடிச்சிருந்தானா பெருமாள். அது மாத்திரமா அப்படின்னா கோலக்குறவை கோத்ததும், குறவைன்னு ஸ்ரீ கோபிமார்கள், அதாவது கோபஸ்திரீகளோட குறவை கோத்தது அப்படின்றது அந்த கோபஸ்திரீகளுடைய கையை சேர்த்துண்டு டான்ஸ் இந்த நர்த்தனம் பண்ணது. அதுக்கப்புறம் குடமாட்டம், குடமாட்டம் அப்படின்னா தலை மேலே 4-5 குடத்தை வச்சுட்டு குடக்கூத்துன்னு பேர் இதுக்கு, அதை தலை மேலே வச்சுட்டு ஆடுறது. இல்லை ரெண்டு பக்கம் வலது பக்கம் இடது பக்கம் ஒரு ஒரு இடுப்பில் ஒரு ஒரு குடத்தை வச்சுட்டு ஆடுறது. இந்த மாதிரி குடமாட்டும் கன்றினால் விளவெறிந்ததும். வத்சாசுரன் ஒரு அசுரன் வந்தான். அந்த அசுரனை என்ன பண்ண, சின்ன குட்டி மாடு கண்ணுக்குட்டி வேஷத்தில் வந்தான். அந்த மாட்டை அப்படியே காலை சுற்றி விலங்கனிக்கு எரிஞ்சான். அப்படி அந்த அந்த விஷயம் என்ன, காலால் காளியன் தலை மிதித்தது முதலா. அதுக்கு ஆழ்வார் எப்படி இந்த வாக்கியத்தை சொன்னார்னாக்கா, நான் ஆசைப்பட்டு எனக்கு பெருமாள் திருவடி கிடைக்கல, ஆனால் அசுர பிரகிருதியான காளியன் தலையில போய் போய் பெருமாள் திருவடி வச்சாரே, மிதிச்சாரே, இப்போ எப்பேற்பட்ட பாக்கியம் அதுக்குன்றதுனால இந்த காலால் காளியன் தலை மிதித்தது முதலா அப்படின்னு இப்படி பல விஷயங்கள் சொல்லணும், நான் சுருக்கி சொல்றேன் அப்படின்னு ஆழ்வார் முதலா இப்படி இது முதலாக பல சரித்திரங்கள், பல சேஷ்டைகள், சாகசமான காரியங்கள், இப்படி வென்றிசேர் பிள்ளைநல் விளையாட்டம். பெருமாள் இந்த வீரத்துக்கு சற்றும் குறைவில்லாத விளையாட்டம், அதி மனோகரமான இந்த காரியங்கள்ல அனைத்திலும் அங்கு என் உள்ள முள்குளிர ஒன்றும் கண்டிட பெற்றிலேன் அடியேன். இது பார்க்கறது, இந்த பெருமாளுடைய இந்த லீலைகளெல்லாம் பார்க்கறதையே பிரயோஜனமாக இருக்கக்கூடிய நான், தேவகியான நான் ஒன்றும் கண்டிட பெற்றிலேன், ஒன்ன கூட பார்க்கறதுக்கு பாக்கியம் இல்லாதவளா போயிட்டேனே அப்படின்னு சொல்லி, நீ நினைச்சா எல்லாம் முடியும். காணுமாறினி உண்டெனில் அருளே, உன்னால பண்ண முடியாதுன்னு ஒன்று காரியம் கிடையாது, நீ சர்வசக்தன். அப்படி நீ நினைத்தால் செய்ய ஒண்ணாததில்லை. நீ நினைச்சிட்டான்னாக்க, நீ சங்கல்பம் பண்ணிட்டியானாக்க உன்னால பண்ண முடியாத காரியம்னு ஒன்று கிடையாது. அப்ப நீ என்ன பண்ணணும், நான் இவை காணும்படி அருள வேணும். நான் இதெல்லாம் ஒரு தடவை பார்த்துடணும், ஒன்ஸ் மோர் நீ எனக்கு இதை காண்பிக்க கூடாதா? தேட்டர்லெல்லாம் ஒன்ஸ் மோர் அப்படின்னு கேட்டு ரெக்வஸ்ட் பண்ணால் போட்டு காண்பிக்கிறா. 10 வருஷங்கள் ரிலீஸ் ஆன படங்கள்லாம் திருப்பி போட்டு காண்பிக்கிறா. நான் அந்த மாதிரி சீப்பான விஷயத்தையா கேட்குறேன்? உன்னுடைய அத்தனை திவ்யமான லீலைகள், திவ்யமான சாகசமான இந்த லீலைகள் இதெல்லாம் பார்க்கணும்னு கேட்குறேன், பார்க்கறதே பிரயோஜனம்னு கேட்குறேன். அப்போது எனக்கு இதை நீ காணுமாறினி உண்டனில் அருளே, எனக்கு இதை அனுகிரகம் பண்ணி திருப்பி ஒன்ஸ் மோர் காண்பிக்க கூடாதான்னு சொன்னார். இப்படி இந்த தசகத்தை பூர்த்தி பண்ற. மல்லைமா நகர் கிரையவன் தன்னை வான் செலுத்தி வன் தீங்கன மாயத்து எல்லையில் பிள்ளை செய்வன காணா தெய்வத் தேவகி புலம்பிய புலம்பல் கொல்லி காவலன் மாலடி முடிமேல் கோலமாம் குலசேகரன் சொன்ன நல்லிசை தமிழ் மாலை வல்லார்கள் நன்னுவாரொல்லை நாரணனுலகே அப்படின்னு இந்த மிகுந்த ஐஸ்வர்யத்தை உடையதான மல்லைமாநகர் இந்த மதுரைக்கு அதிபதியான கம்சனை வான் செலுத்தி வீரஸ்வர்க்கத்துக்கு அனுப்பி வச்சார் பெருமாள். அப்படி பண்ணிட்டு வந்து திருவாய்ப்பாடிக்கு வந்து இந்த மாதிரியான மாயத்து பிள்ளை ஆச்சரிய சேஷ்டிதங்கள்லாம் இருக்கக்கூடிய கிருஷ்ணனுடைய செய்வன காணா சேஷ்டிதங்களெல்லாம் லிஸ்ட் போட்டு தெய்வத்தேவகி புலம்பிய புலம்பல், தெய்வத்தன்மை பொருந்தியதான தேவகியா. ஏன்னா அவளுக்கு தெய்வத்தன்மை இல்லைன்னா பெருமாள் அவளுக்கு பிறப்பாரா? அப்படி இருக்கக்கூடிய தேவகி புலம்பிய புலம்பல், இந்த புலம்பினதான விஷயங்களை ஆழ்வார் தன்னுடைய பாசுரத்துல சொன்னார். இந்த சொன்னவர் யாருன்னு திருநாம பாட்டுன்றதுனால தன்னுடைய பேரெல்லாம் சொல்றார். கொல்லி காவலன், கொல்லி நகர்ன்றது இந்த கேரள தேசம், அதை பார்த்துண்டு இருக்கக்கூடியதான ராஜாவாக இருக்கக்கூடிய நான் மாலடி முடிமேல் கோலமாம், பெருமாளுடைய திருவடிகளையே தன்னோட தலையில அலங்காரமாக தரிச்சு கொண்டு இருக்கக்கூடியவரான நான் மால் அடி முடிமேல் கோலமாம், பெருமாளுடைய திருவடிகளே என்னுடைய தலைக்கு திலக்கம் மாதிரி ஆபரணம் மாதிரி அப்படின்னு தேசிகன் கூட அது சாய்க்கிறார். திலகயசி சிரோமே சௌரி பாதாவணித்துவம் அப்படின்னு தேசிகனுடைய தலைக்கு ரங்கநாதனுடைய பாதுகைகள்லாம் திலக்கம் மாதிரி இருக்கான் அப்படி சாய்க்கிறார். கோலமா குலசேகரன் சொன்ன, குலசேகர ஆழ்வாராகிய நான் சொன்ன அருளி செய்ததான இந்த இசையானது நல்லிசை தமிழ் மாலை வல்லார்கள், இந்த தமிழ் பாசுரங்கள்ல மனதுக்கு இனிமையாக இருக்கக்கூடியதான இசையோட சேர்த்து இதை வல்லார்கள் சொல்றவர்கள் நன்னுவாரொல்லை நாரணனுலகே ஒல்லை சீக்கிரமாக பெருமாளுடைய பரமபதத்தை அடைவார்கள் அப்படின்னு அவளுக்கு எந்த பிரதிபந்தகமும் இருக்காது, பகவத் சம்பந்தமானது சட்டுன்னு கிடைக்கும் அப்படின்றது தாத்பரியம். இப்படி சாதிச்சு கிருஷ்ணாவதான அனுபவத்தை பூர்த்தி பண்றார். இதுக்கப்புறத்துலேருந்து 3 தசகம், மண்ணு புகழ்னு ஒரு தசகம், ரெண்டாவது வன்தாளினினை அப்படின்னு தயரதன் புலம்பல் ஒரு தசகம், அப்புறம் சங்கேப ராமாயணம், சங்கேப ராமாயணத்தையே ஒரு தசகம் 10 பாசுரத்தில் அடக்கி நம்மளுக்கு சாதிக்கிறார் ஆழ்வார். இதற்கு மேல ராமனுடைய அனுபவம், கிருஷ்ணா அனுபவம் முடிஞ்சிட்டு இனிமேல் பூர்த்திக்கு பூர்த்தி ராமானுபவத்துல ஆழ்வார் இறங்க போறார். அடுத்த அனுபவம் அடுத்த உபன்யாசத்துல. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ.